இத காலம் முறிப்பே நீ? அவ்வளவு ஆணவம் இந்த வயசுல உனக்குன்னா அப்ப நீ இள வயசுல எப்படி இருந்திருப்ப? நான் யாருன்னு உனக்கு சொல்றேன். நானு உனக்கு நான் யாருன்னு சொல்ல மாட்டேன். நாய் அடிக்கிற உனக்கு என்ன அதிகாரம் இருக்குது? ஏ அடிப்பை விஷ வச்சு கொள்வேன் தைரியமா பேசுற. முதல்ல ரோட்ல நீ நடமாடிடுவியா? நீ சொந்த வீடாவே வேறு, ராஜாவே வேறு. நீதாயா பைத்தியம்? இந்த வயசுல அறுபது எழுபது வயசுல இவ்வளவு கீழ்த்தரமா நடந்துக்கிறல, நீதான் பைத்தியம்.
போயிட்டு வாங்க, நீ டென்ஷன் ஆகாதீங்க.
ஏமா அந்த ஆள் அமைதியா இருக்கிறாரா? என்ன வயசுக்கு மரியாதை கொடுக்கறது?
டென்ஷன் ஆகாதீங்க ஐயா.
இங்க பாரு, நான் மேனகா காந்தி அமைப்புல இருக்கேன், விலங்கு நல அமைப்புல இருக்கேன்.
சரி
விலங்குகளுக்கு பாதுகாப்பு. எல்லா நாயும் பிடிச்சு கொண்டாய் கருத்தடை பண்ணி இருங்கம்மா.
சரி சரி, போயிட்டு வாங்க.
ஒவ்வொரு ஏரியாலையும் நாய்களோட தொல்லை அதிகமா இருக்குன்னு கருத்தடை பண்ணி ரிலீஸ் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கேன். இவர் கல்லெடுத்து அடிச்சதை நான் நின்று வீடியோ எடுத்தேன். எடுத்துட்டு தான் நான் கூப்பிட்டு கேட்கறேன், என்னங்க இப்படி பண்ணு கேட்டா ஊழ எடுத்துன்றாரு. உன்னை துரத்துச்சுன்னு சொல்லிட்டு தண்ணி எடுத்து தொளிச்சா கூட பரவாயில்ல, அப்ப நாய் ஊழ எடுத்து நான் விஷ வைப்பேன், இன்னும் ஆணித்தரமா கல்லெடுத்து காலை உடைப்பேன்றாரு. நீ உடைச்சு பாரு, இங்க பாரு, நீ சொல்லியிருக்கல எல்லாம் ரெக்கார்டு தான் பாரு, உனக்கு என்ன பண்றேன்னு.
சரி பர சரி பரவாயில்லைங்க சாமி. தங்கம் தங்கம் போயிட்டு வாங்க. போங்க, நீங்கள் நின்று பேசுனா மறுபடியும் பிரச்சனை தாங்க.
ரோட்ல இருக்குது நாய், உன் வீட்டுக்குள்ளேயே வந்துச்சே.
இங்கே இருங்க, பிரச்சனையாக போயிட்டு வாங்க.
இரு இருமா இருமா, நாய் ரோட்டுக்குள்ள இருக்கு. நவருங்கம்மா கொஞ்சம். நாய் ரோட்ல இருக்கு, உன் வீட்டுக்குள்ளேயே வந்துச்சே. உன் வீட்டுக்குள்ள வந்துச்சா? உன் வீட்டுக்குள்ள வந்துச்சா?
பரவாயில்லைங்க.
தெருவுல இருக்கிற நாய் தெருவுல தான் இருக்கும். உன் வீட்டுக்குள்ள வராம நீ பாத்துக்க.
இல்லைங்க, அம்மா மாதிரி சொல்கிறேங்க சாமி. தங்கம் போயிட்டு வாங்க.
என்ன அம்மா மாதிரி பெரிய லாடு லப்பக்காவே.